வாழ்க வளமுடன். அன்னை பால திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னாக்கா, ஒரு குழந்தை பிறக்குது. அந்த பிறந்த தேதி, மாதம், வருஷத்தை வச்சு டைம் வச்சும் நம்ம ஜோசியர்கிட்ட கொண்டுட்டு போய் ஜாதக கட்டம் போட்டு இந்த குழந்தைக்கு ஏதாவது தோஷம் இருக்குங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது அதில் முக்கியமாக எந்தெந்த திதியில் பிறந்திருக்கு, எந்தெந்த யோகங்களில் பிறந்திருக்கு, அமாவாசையா பௌர்ணமியா அப்படின்னு பார்த்து அந்த குழந்தைக்கு என்ன தோஷம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இப்போ நம்மளே இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன முறை, அதாவது பராசர முனிவர் கூறிய ஒவ்வொரு இப்போ குழந்தையுடைய பிறப்பில் என்னென்ன தோஷங்கள் ஏற்படும், அதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த பரிகாரங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறோம், தோஷங்களையும் சேர்த்து. இப்போது ஒரு சிலர் பயப்படுவாங்க இல்லையா, அமாவாசை அன்னைக்கு குழந்தை பிறந்துருச்சு, வாழ்நாள் முழுக்க நம்ம வறுமையிலே தான் வாடப்போகுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அது எல்லாத்துக்கும் பொருந்தாது. ஒரு சில அமாவாசைகளுக்கு மற்ற கிரகங்களோட சேர்க்கை, பார்வை, லக்னாதிபதி சுப கிரகத்தோட பார்வை இருக்கிறது, இது மூலியமாக மாறுபடும். பொதுவாக அப்போ நம்ம பராசரர் இருந்த காலங்களில் நம்மளுக்கு எழுதி வச்சுட்டு போனது என்னென்னா, அமாவாசையில் பிறந்தால் தோஷம். இது சுபிட்சமாக வாழ தோஷம் இருக்கத்தான் செய்யும், எப்படி இருந்தாலும் ஒரு எதிர்வினை உண்டு இல்லையா. அப்போது தோஷத்தில் பிறக்குது, அமாவாசையில் பிறந்தது, வேறு வழி இல்லை. இதுக்குண்டான சில பரிகாரங்கள். அமாவாசையில் பிறந்த குழந்தைக்கு ஒரு தக்க பரிகாரம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது இந்த வறுமை நீங்கி சுபிட்சமாக வாழும் அப்படின்னு சொல்லி பராசரர் உறுதிப்பட கூறியிருக்கிறார். என்ன பரிகாரம் அமாவாசையில் பிறந்த குழந்தைக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். ஒரு களத்தில் ஒரு பெரிய பாத்திரத்தில் நீர் நிரப்பி அத்தி இலை, ஆல இலை, அரச இலை, மாவிலை, வேப்பிலை இந்த இலையெல்லாம் போட்டு அந்த கலசத்தோட வாயை ஒரு துணியால் கட்டி மூடிடணும். அதன் பின்னாடி அந்த கலசத்தை தெற்கு நோக்கி திசையில், அதை தென்மேற்கு சாரி தென்மேற்கு திசையில் நோக்கி மந்திர ஜபம் செய்யணும். அதன் பின்னாடி கலச நீரை குழந்தைகள் மீதும் பெற்றோர் மீதும் தொளிக்க மேலே தெளிச்சு விட்டோம் அப்படின்னாக்கா அந்த தோஷம் வந்து நீங்கிக்கும். கலச பூஜை செய்யும்போது சூரிய சந்திரர்களுக்கும் பூஜை செய்யணும். இதற்கு மாற்று பரிகாரமாக கருப்பு நிற பசுவை தானம் செஞ்சோம் அப்படின்னா தோஷம் விளைவிக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்படி தான் பராசரர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இதே போல் தேய்பிறை சதுர்த்தியில் பிறந்த குழந்தைக்கு என்ன பரிகாரம்? சரி, முதல்ல தேய்பிறை சதுர்த்தியில் பிறந்தால் என்ன தோஷம் அப்படின்னா, தேய்பிறை சதுர்த்தியில் பிறந்த தோஷ குழந்தை பெற்றோருக்கு தோஷம் ஏற்படும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இதுக்கு பரிகாரம் சிவனுக்கு அபிஷேகம் செய்த நீரை ஒரு கலசத்தில் பிடிச்சிக்கிட்டு வந்து அதை குழந்தை மீதும் பெற்றோர் மீதும் தெளிச்சிட்டா தோஷம் நீங்கிக்கும் அப்படிங்கிறது தான் நிவர்த்தி. இது போக அசுப யோகங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது யோகங்கள், அதாவது திதிகரண யோகத்தில் யோகங்களில் சில அசுப யோகங்களும் இருக்குது. இந்த யோகங்கள், அதாவது வியாதிபாத யோகம், வஜ்ர யோகம், பரிக யோகம், இந்த மாதிரி சில யோகங்கள் தோஷங்களை கொடுக்கக்கூடியது. அதே போல் யமகண்ட காலத்தில் பிறக்கிறது, இந்த மாதிரி குழந்தைகளுக்கும் சில தோஷங்கள் நம்மளுக்கு உண்டு. இதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னாக்கா, விஷ்ணு பூஜை செஞ்சுறது, சிவாலயங்களில் நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு வர்றது, சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அரச மரத்தை நூற்றி எட்டு முறை பிரதட்சணம் செய்கிறது, இதெல்லாம் நம்ம தோஷங்களுக்கு ஒரு பரிகாரமாக நம்மளுக்கு செய்யப்படுது. ஒரு குழந்தை தன்னுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க இல்லையா, அது கூட சேர்ந்து பெற்றோர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு பிறக்கும். அதாவது நம்மளுக்கு முன்னாடி பிறந்த குழந்தையோட நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்கலாம், அல்லது பெற்றோரோட நட்சத்திரத்திலேயே குழந்தை பிறக்கலாம். இது ஏதாவது தோஷத்தை ஏற்படுத்திடுமா அப்படின்னா, அதுவும் சிறு பகுதி தோஷத்தை ஏற்படுத்தும், ஒரு சில கஷ்டங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரே நட்சத்திரத்தில் ஜென்ம நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் யாராவது ஒருத்தர் வந்துட்டாவோ இல்லை அப்பா அம்மாவே வந்துட்டா கூட சில தோஷங்கள் தான் கூறப்படுது, ஒரு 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 சங்கடங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற சொல்லுது சாஸ்திரங்கள். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, ஒரு நல்ல முகூர்த்த நாளில் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு கலச பூஜை செய்யணும். அந்த கலச நீரை குழந்தைகள், குழந்தைகளோட சகோதரிகள், பெற்றோர்களும் கூட அவங்க மேலேயும் தெளிக்க இந்த தோஷங்கள் வந்து விலகிக்கும். அந்த கலச பூஜை செய்கிறது மிகப்பெரிய பலமுங்க. அந்த கலச நீரை குழந்தை மேலேயும் மற்றவங்க மேலேயும் தெளிக்கும் போது அந்த ஒரே நட்சத்திரத்தை பிறந்த தோஷங்கள் வந்து விலகிக்கும் அப்படிங்கிறது பராசரருடைய வாக்கு. இது போக சங்கராந்தின்னு சொல்லுவோம். பழைய வயசுக்கு மூத்தவங்களுக்கு தெரியும் சங்கராந்தி. சங்கராந்தி அப்படின்னா மாதப்பிறப்பு அப்படின்னு சொல்லி பொருள். இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சங்கராந்தியில் நம்மளுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் வரும், கிழமைக்கு தகுந்த மாதிரி வரும். ஞாயிற்றுக்கிழமை கோரம், திங்கக்கிழமை தவாங்கிசி, செவ்வாய்க்கிழமை மகோதரி அப்படின்னு சொல்லி, புதன்கிழமை மந்தா, வியாழக்கிழமை மந்தாகினி, வெள்ளிக்கிழமை மிஸ்ரா, சனிக்கிழமை ரக்ஷி. தமிழ் மாதத்தை எடுத்துக்கணும், இங்கிலீஷ் மாதத்தை எடுக்கக்கூடாது. மாதப்பிறப்பு அன்னைக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா கரெக்டாக அந்த மாதம் பிறக்கிறப்போ சாஸ்திரங்கள் என்ன கூறுது அப்படின்னா, இந்த மாத பிறப்பில், அது சங்கராந்தியில் பிறக்கக்கூடிய குழந்தை வறுமையில் வாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தக்க பரிகாரம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த தோஷங்கள் வந்து விளைவிக்கும். அப்போ இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்கிறது சொல்கிறாங்க அப்படின்னா, நவகிரக ஹோமம் பண்ணிக்கிறது. வீட்டில் மிருத்யுஞ்சய ஹோமமும் செஞ்சுக்கிட்டா இந்த தோஷங்கள் நம்மளுக்கு விலகிக்கும் மாதப்பிறப்பில் பிறந்த குழந்தைக்கு. சரி, இப்போது இன்றைக்கி நம்ம வீடியோ போடுறோம், நேற்றுக்கு கிரகணம். ஏன்னா இதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம கிரகண காலத்தில் குழந்தை பிறந்ததுன்னா என்ன பண்ணும்? ஏன்னா கிரகண காலத்தில் குழந்தை பிறக்காமல் இருக்கு இல்லையா? கிரகணம் பிறந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோடிக்கணக்கான குழந்தைகள் ஜனனமாகும். சூரிய கிரகணம் சந்திர கிரகண நாட்களில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு நோய் அல்லது கண்டம், வறுமை, இது மூணும் வரும் அப்படிங்கிறது பொதுவாக சொல்லி வைக்கப்பட்ட ஒரு கருத்து. இதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னாக்கா, கிரகண நட்சத்திரத்தோட தேவதை, எந்த நட்சத்திரத்தில் கிரகணம் ஏற்படுதோ அந்த தேவதைக்கும் சூரியன், சந்திரன், ராகு, கேதுகளுக்கு கலச பூஜை செஞ்சு கலச நீரை குழந்தைகள் மேலே தெளிக்கும் போது இந்த தோஷங்கள் வந்து அந்த கிரகண தோஷம் விலகிக்கும். சரி, இந்த மூலம் நட்சத்திரம் மிக பயங்கரமாக நம்மளை வாட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா? எல்லாரும் பேசப்படக்கூடிய மூல நட்சத்திரம். இந்த ஆயுக்த மூலம்னு சொல்லுவாங்க. ஒரு தாம்பாளத்தில் நெய் ஊற்றி அந்த தாம்பாளத்தில் குழந்தை மற்றும் பெற்றோர் முகம் பார்த்ததுக்கப்புறம் அந்த தாம்பாளத்தை வந்து தானம் பண்ணுவாங்க. இது போக மூலம் நட்சத்திர தேவதைக்கு கலச பூஜை செஞ்சு அந்த கலச நீரை குழந்தை மற்றும் பெற்றோர் மீதை தெளிக்கிறது. இது போக வீட்டில் இந்த மிருத்யுஞ்சய யோகம் சொல்லுவா செய்கிறோம் இல்லையா, அது செஞ்சுக்கிட்டாலும் இந்த தோஷங்கள் நம்மளுக்கு விலகும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்புறம் இன்னும் முக்கியமாக மூணு ஆண் குழந்தை பிறந்திருக்கும், அதுக்கப்புறம் ஒரு பெண் குழந்தை பிறக்கும். இது ஏதாவது தோஷமா அப்படின்னு பார்த்தா, குடும்பத்தில் மூணு ஆண் குழந்தை பிறந்து நாலாவதாக பெண் குழந்தை பிறந்தா, அல்லது மூணு பெண் குழந்தை பிறந்து நாலாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தா, அந்த குடும்பத்தில் பிறந்த மூத்தவரையும் பெற்றோரையும் இது பாதிக்கும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். தாய் வர்க்கத்தினர் தந்தை வர்க்கத்தின குடும்பம் கூட ஒரு சில ஜாதகங்களுக்கு கொஞ்சம் சிறு பாதிப்படையுது. இதுக்கு என்ன ஒரு பரிகாரம் அப்படின்னா, ஒரு வெண்கல பாத்திரத்தில் நெய் ஊற்றி குழந்தை அவங்களோட பெற்றோர்கள் முகம் பார்த்து அந்த வெண்கல பாத்திரத்தை தானம் பண்ணிடுவாங்க. பிறப்பு தீட்டு முடிஞ்ச காலத்துக்கு அப்புறம் வீட்டில் ஒரு மிருத்யுஞ்ச ஹோமம், சுதர்சன ஹோமம், சாந்தி சூக்ஷ்ம ஹோமம்னு சொல்லி ஒன்று இருக்குது, சாந்தி சூக்த ஹோமம், இதை செஞ்சுக்கிறது மிகப்பெரிய பலம். இந்த தோஷங்கள் நம்மளுக்கு விலகும்.
கிரகண தோஷமும் இதில் நீங்கும். இதை செய்ய முடியாதவங்க திருநாகேஸ்வரம் போய் சூரிய தீர்த்தத்தில் குழந்தையை நீராட்ட கிரகண தோஷம் விலகும். கிரகணத்தில் பிறந்த குழந்தைகளுக்கும் இந்த தோஷம் வந்து நீங்கிக்கும். திருநாகேஸ்வரம் செல்ல முடியாதவங்க தங்கள் ஊரில் உள்ள சிவாலயத்துக்கு போய் அங்கு சூரிய தீர்த்தம் இருந்தால் அதிலும் குழந்தையை நீராட்ட நம்ம இந்த தோஷங்கள் வந்து நம்மளுக்கு விலகிக்கும். இப்போது இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த கண்டாந்த தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகம் நம்ம சொல்லியிருப்பாங்க. திதி கண்டாந்தம், அதாவது பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி திதியில் கடைசி ரெண்டு நாளிகை, பிரதமை சஷ்டி ஏகாதசி திதியில் முதல் இரண்டு நாளிகை, இதுதான் திதி கண்டாந்தம்னு சொல்லப்படுவோம். இந்த திதி கண்டாந்தத்தில் பிறந்த குழந்தைகளும் நட்சத்திர கண்டாந்தங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்களில் முதல் ரெண்டு நாளைக்கையும், ஆயில்யம் கேட்ட ரேவதை இந்த மூன்று நட்சத்திரங்களை கடைசி ரெண்டு நாளையும் நட்சத்திர கண்டாந்தம் அப்படின்னு சொல்லுவோம். இது போக லக்கண கண்டாந்தம்னு சொல்லி ஒன்று எடுப்பாங்க. மேச சிம்ம தனுசு இந்த ராசிகளில் அரை நாளையும், கடகம் விருச்சிகம் மீனம் ஆகிய ராசிகளில் கடைசி அரை நாளையும் லக்கண கண்டாந்தம். இது போக ஆயுக்த மூலம் அப்படின்னு சொல்லும் இல்லையா, கேட்டை நட்சத்திரத்தோட கடைசி ஆறு நாளையும் மூல நட்சத்திரத்தோட முதல் எட்டு நாளையும் ஆயுக்த மூலம் சொல்லுவோம். இந்த மாதிரி காலங்களில் குழந்தை பிறந்தா என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லியிருக்காங்க. குழந்தைக்கு பிறப்பு தீட்டு முடிஞ்ச உடனே அடுத்த நாள் மறுநாள் பிறப்பு தீட்டு முடிஞ்ச மறுநாள் காலையில் தன்னோட தகப்பன் அந்த குழந்தையை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது ரூல். அதாவது இந்த திதி கண்டாந்தம், நட்சத்திர கண்டாந்தம், லக்கண கண்டாந்தம், ஆயுக்த மூலம் இந்த நட்சத்திரங்களில் இந்த நாளைக்குள்ளே பர்டிகுலர் இந்த நாளைக்குள்ளே பிறந்த குழந்தைய பிறப்பு தீட்டு முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் தான் தகப்பன் வந்து குழந்தையை பார்க்கணும், அல்லது பரிகாரம் பண்ணதுக்கு அப்புறம் தான் குழந்தையை பார்க்கணும் அப்படிங்கிறது பழைய நூல்கள் அந்த பராசரர் முனிவர் நம்மளுக்கு எழுதி வச்சுட்டு போனது. இதுக்கு பரிகாரம் என்ன? பரிகாரம் செஞ்சதுக்கப்புறம் குழந்தையை பார்க்கலாம் அப்படின்னா திதி கண்டாந்தத்தில் பிற கண்டாந்தத்தில் திதி கண்டாந்தத்தில் பிறந்த குழந்தைக்கு எருது தானம் வழங்கினா தோஷம் நீங்கிக்கும். நட்சத்திர கண்டாந்தத்தில் பிறந்த குழந்தைக்கு கன்றுடன் கூடிய பசுதானம் செய்ய சொல்கிறாங்க. லக்கண கண்டாந்தத்தில் பிறந்தவங்க ஸ்வர்ண தானம் செய்ய சொல்கிறாங்க. இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் குழந்தையை பார்க்கலாம். இது எவ்வளோ தூரத்துக்கு சாத்தியம்? இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அவசரமான உலகில் உலகத்தில் இதெல்லாம் பார்க்குறோமா அப்படின்னே ஒரு டவுட்டு தான். இதெல்லாம் நம்ம எடுக்கிறோமா அப்படிங்கிறதே ஒரு டவுட்டு.
அதனால் ஒருவேளை நம்மளுடைய கஷ்டங்களுக்கு ஒருவேளை இதுவும் காரணமாக இருக்குமோ அப்படிங்கிறதுனால புதுசாக ஜனனமான குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குதா அப்படின்னு ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து செக் பண்ணிக்கிறது நல்லது. பார்த்துட்டு சில இது சின்ன சின்ன பரிகாரங்கள் தானே, இதை பண்ணிக்கிட்டால் அந்த குழந்தையோடைய வாழ்க்கை முறை சரியானபடியாக நம்மளுக்கு அமைஞ்சிடும். மற்றவங்களுக்கும் இது மூலிமா எந்த தோஷங்களும் ஏற்படாமல் போகும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.